Friends, welcome back to our channel. இன்னைக்கு டொமேட்டோ ரைஸ் எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? இது எல்லாருக்கும் தெரியும், ஆனாலும் தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ஒரு கடாய் எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கேஸில் வச்சு ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். நம்ம பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 5 பல்லு பூண்டு போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சில பேர் நீட் நீட்டாக கூட கட் பண்ணுவாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் போடல. வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலோட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், மற்ற வீடியோஸ்லாம் பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துலாம். அந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு. நான் வந்து சாப்பாடு முன்னாடியே வடித்து வச்சுருக்கேன். வடித்து வச்சுருக்க சாப்பாடை வந்து இதில் போட்டு கலர போகிறோம். லாஸ்ட்டாக உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் கல் உப்பே போட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ வதங்கும் போது போட்டால் தான் நல்லா கரையும். அதனால வதங்கும் போதே கல் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு சால்ட் உப்பு வேணும்னா சால்ட் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா சின்னதுலேயே வதங்கணும். வதங்கினோன்னே காட்டுறேன் எப்படின்னு. இதுக்கப்புறம் நம்ம சாதா வீட்டு மிளகாத்தூள் கூட போடலாம், இல்லை ரெட் சில்லி போடுறதுனாலும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே தனியாத்தூள் கூட போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம மிளகாத்தூள் எல்லாமே தனியாலாம் சேர்த்துருக்கதால இதுவே கூட ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்ருக்கேன். இந்த அளவுக்கு இந்த 2 ஸ்பூன் போட்டால் போதும், இல்லைன்னா ஓவராக காரம் தெரியும். கரெக்டாக இருக்கும் இந்த இதுக்கு. நீங்கள் ஒரு 2 வெங்காயம் எடுத்தீங்கன்னா 2 தக்காளி கரெக்டாக எடுத்துக்கோங்க. சில பேருக்கு புளிப்பு பிடிக்கும்னா ஒரு வெங்காயம் 2 தக்காளி எடுத்துக்கலாம். நான் வந்து எப்பவுமே வெங்காயத்துக்கு ஏற்ற தக்காளி எடுத்துப்பேன். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சின்னதுலேயே வச்சு வதங்க விட்டேன். இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினோன்னா நம்ம வந்து கொத்தமல்லி தூவிட்டு சாப்பாடையும் போட்டு கலரிடலாம். கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன் கலர்றதுக்கு. தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிறத மட்டும் போட்டு கலரிக்கோங்க. தேவையானதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் போட்டு எல்லாம் உங்களுக்கு எல்லாத்துமே தக்காளி சாதமாக கலர போகிறீங்கன்னா கலரிடலாம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு நான் இப்படி தான் கலர போகிறேன். இப்போ சாப்பாடு போட்டு கலரிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு ஒரு 4-5 கரண்டி சாப்பாடு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தக்காளி தொக்குக்கு. இப்படி போட்டு நீங்கள் கலர்னீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனஸ்ஸே இருக்காது. மத்தியானம் சாப்பிடும்போது நீங்கள் தனியாக போட்டு கலரவும் கலரலாம். ஒரு பாத்திரத்தில் தக்காளி தொக்கு போட்டு சாப்பாடு போட்டு கலரலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அடுப்புலேயே வச்சு கலரி பாருங்கள், உங்களுக்கு ட்ரைனஸ்ஸே வராது. மத்தியானம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலரிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோன்னா தக்காளி சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் தக்காளி சாதம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சுவையான தக்காளி சாதம் ரெடி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.